அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான கை சார்ந்த வர்ம புள்ளி. நம்ம அந்த இடத்துல ஒரு தாக்குதலை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு 15 நாளைக்கெல்லாம் அவங்களால கையை ஒழுங்கா தூக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வர்ம புள்ளி கிரையல் வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கவாதத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனைனால கை செயலிழந்து போச்சுன்னு சொன்னா கூட அந்த பாயிண்ட்ஸை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது கை கொஞ்சம் கொஞ்சமா செயல்பாட்டுக்கு வரும். எப்படி தற்காப்பு ரீதியாக பயன்படுத்தணும்னு பார்த்துக்கோ. யாராவது நம்ம கன்னத்துக்கு அரைகிறாங்கன்னா நம்ம முத்திரைகளை கூட பயன்படுத்தி அடிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கையை முத்திரையை பயன்படுத்தலாம், அல்லது இந்த நடுவிரல் முத்திரையை பயன்படுத்தலாம், அல்லது சும்மா கை வெட்டு முறையில உள்ள முத்திரையை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒருத்தங்க தாக்கும்போது அரைகிறாங்க, அதே வேகத்துல தடுத்த வேகத்திலேயே நம்ம கையெடுத்து இந்த இடத்துல அடிக்கணும். இதா இருக்கு பாத்தீங்களா ஆர்ம்ஸ். இதுல வந்து ரெண்டு மசில்ஸா பிரியும். பிரியக்கூடிய இடத்தோட சென்டர்ல தான் இந்த இடம் கிரையல் வர்மம் இந்த இடத்துல தான் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த வெட்டு முறையாட்டம் பயன்படுத்தலாம். ஆனா வெட்டு முறையாட்டம் பயன்படுத்தும் போது வலி மட்டும்தான் ஏற்படும், வர்ம பாதிப்பு அவ்வளவு இருக்காது. ஆனா முத்திரைகளை பயன்படுத்தி இந்த இடத்துல அடிக்கும் போது கை வந்து பயங்கரமான ஒரு வலியை ஏற்படுத்தும், கை செயலிழந்தே போகும். இப்போ வந்து லைட்டா தான் தட்டணும், அதுக்காக உங்களுக்கு ஒரு வலி உணர்வு அதிகமாக ஏற்படுத்துது. பலத்த வேகத்தை தாக்கும் போது கையை ஒரு 15 நாளையில இருந்து 20 நாளைக்கு தூக்கவே முடியாது. ஓகே, இன்னொரு முறை தடுத்த வேகத்திலே இந்த இடத்துல அடிச்சா போதுமானது, பயங்கரமான வலியை ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.